அந்த இடத்துல ஒரு யானை ஒன்று இருக்குது. அந்த யானை வந்து ஒத்த யானை இருந்தால் ரொம்ப டேஞ்சர்னு சொல்கிறாங்க. இங்கே படத்தில் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. நான் ஜூமிங் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது. வழி கூட படிக்கட்டு மாதிரி பண்ணியிருக்காங்க இதை.
இப்படியே போய் இந்த லைத்தில் இறங்குனா பார்த்தா மேலே கயிறு ஒன்று வரும், அங்கே நின்று பார்த்தா.
ம் ம் ஆ ஆ. பாருங்க, இப்போ ஜூமிங்கில் காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்தையும் பார்த்துங்க எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்கு பாருங்க பிளேஸு. சூப்பராக இருக்குல்ல? யானையை ஜூம் பண்ணுறேன் பாருங்க. அதை பாருங்க, அதை பாருங்க, ஒத்தையாக நின்றுன்னு இருக்கு பாருங்க. அதை கருப்பாக ஒன்று தெரியுது பாருங்க. இதோ பாருங்க, என் கைக்கு ஸ்ட்ரைட்டாக அதை பாருங்க. கைக்கு ஸ்ட்ரைட்டாக தெரியுது பார்த்தீங்களா கருப்பா? அதுதான் யானை. கொஞ்சம் எவ்வளோக்கு எவ்வளோ பக்கத்தில் போய் பார்க்க முடியுமோ பார்க்கலாம். ரொம்ப பக்கத்தில் போக வேணாம்னு சொன்னாங்க. சூப்பராக இருக்கு. ஆனால் ஃபஸ்ட் டைமு ஃபாரஸ்ட் உள்ள வந்து யானை பார்க்குறது இதான் எனக்கு ஃபஸ்ட் டைமு. மான்லாம் நிறைய பார்த்துருக்கேன் நான். சென்னையிலேயே நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். கிண்டியில், அதுக்கப்புறம் ஐஐடி உள்ளெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இதான் ஃபஸ்ட் டைம் நான் யானை உள்ளே பார்க்குறேன், காட்டு உள்ள.
தேனா ரொம்ப டேஞ்சர் இருந்தது. படுத்து மாதிரி தான் எதுவும் உள்ள போகாதேன்றாப்புல.
ஆ அதான் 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 நான் இங்கே தான் நான் நின்றுவேண்ணா. அது நிற்குது, தனியாக நிற்குது யானை. ஜூமிங் பண்ணுறேன் பாருங்க. அது பாருங்க, காதாட்டின்னு அது நிற்குது பாருங்க. அப்படியே அமைதியாக நிற்குது.
விழுந்துடாத. சரி, சாணி எடுத்துட்டு வந்து ஏய் பேச உரம் போட்டு போயிரு பார்த்துக்க.
வா, அது தண்ணி குடிக்கிறதுக்கு ஆன இடம் தான் போல் இது. இங்கே எதுவும் பெருசாக அந்த மெத வீடுலாம் அதுவுமே எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக தட்டு வீடு தான், எல்லாமே தட்டு வீடு தான். மெத வீடுன்றதே ரொம்ப அதிசயமாக தான் இருக்குது. ஒரு அடுக்கு கட்டிட்டு அதுக்கு மேலேயும் ஷீட்டு போட்டு தான் கவர் பண்ணியிருக்காங்க.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வண்டி வந்துடுச்சு. அவங்க வெளியே வர சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குப்பா. என்ன ஒரு அமைதியான இடம். Super place. இங்கே பாருங்க, சரியான பிளேஸ். கண்டிப்பாக சுற்றி பார்த்துருங்க மேகமலையை. மலைக்கு மேலே இருந்து கீழே இறங்கணும். நாங்கள் போகும்போது பார்த்தோம், மலைக்கு மேலே இருந்து கீழே இறங்குற இடத்துல இந்த ஏசப்பாவோடதும் மாதா மாதம் இந்த சிலையோடது இருக்குது. இதுக்கு எதிரில் வந்து சின்னதாக குளிக்கிற மாதிரி ஒரு பாலம் மாதிரி ஒன்று இருக்குது. ஃபுல்லாக தண்ணி ஊற்றுது. சூப்பராக இருக்குது. இது அருவி மாதிரி. இப்போ நாங்கள் இதில் வந்து உட்காந்து குளிக்க போகிறோம். தண்ணி செம்ம கூலிங்காக இருக்குது. வேறு லெவல் பிளேஸு. இதுக்கான லொக்கேஷன் வந்து இதுதான். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏசப்பாதும் மாதா மாதும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த கோயில் இதுதான். இதுதான் லொக்கேஷனு. போர்டு வந்து போர்டில் எதுவுமே போடல இங்கே. கரெக்டாக இதுதான் லொக்கேஷன். கரெக்டாக பார்த்துங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்க, அது எப்படி இருக்குன்னு. இந்த பாருங்க, இந்த இடத்துல பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக மரம் தான். வேறு லெவல் பிளேஸு. இந்த இடம் வந்து கொஞ்சம் மேடு மாதிரி, அந்த இடத்துல வந்து கொஞ்சம் மேடு மாதிரி ஸ்லோப்பில் இருக்குது. இந்த இடத்துல வந்து குளிக்கிறதுக்கு கொஞ்சம் தொட்டி மாதிரி இருக்குது. தொட்டி மாதிரினா அதுவே இயற்கையாக இருக்குது. எதுவும் கட்டிலாம் வைக்கல. சூப்பராக இருக்குது. தண்ணி நல்லா ஊற்றுது. உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
அஜி, ஏன்? அவனை யாரு இறக்குறா? நானே இறங்கல. செம சில்லுன்னு இருக்குது.
உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குப்பா. ஆனால் என்ன ஒன்று, ஐஸ் வாட்ரு, ஐஸ் வாட்டரே தோத்துரும் போல், அந்த அளவுக்கு இருக்குது கூலிங்கு. சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக பாறை. இந்த கேப்பில் வந்து தண்ணி வருது. ஐயோ பா, சூப்பராக இருக்குதுப்பா. அதை பாருங்கப்பா. உட்காந்து குளிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு இடம். மறைவாக இருக்குது நல்லா. வீட்டில் இருக்கிறவங்க லேடிஸ் கூட குளிக்கிறதுக்கான ஒரு நல்ல பிளேஸ் இது. கொஞ்சம் மறைவாக இருக்குது. ஃபேமிலியோடு வந்தால் குளிக்கலாம் இங்கே.
ஆந்திராவில் இருக்கிற மாதிரி இருக்குது தமிழ்நாட்டில். Super place. இந்த இடம்லாம் கொஞ்சம் ஆழம் கம்மி தான், ஃபுல்லாக பாறைங்களாக இருக்குது. அந்த கீழே போனால் அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் தொட்டி மாதிரி இருக்கும், உட்காந்து குளிக்கலாம். தண்ணி கம்மியாக வருது. இதோ குளிக்கிறாரு பாருங்க, அந்த இடம் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் ஆழமாக இருக்குது. குளிக்கிறதுக்கு ஒரு சரியான பிளேஸ் இது. ஆந்திராவில் குளித்தோம் தடால, அதை விட வேற லெவலில் இருக்குது கூலிங் இது. Super place. இந்த சைடில் வந்தீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க இந்த இடத்த. உட்காந்து குளிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு பிளேஸ் இது, மிஸ் பண்ணுறாதீங்க.